விமன் அத்தாரிட்டியா இருக்கிற இடத்துல ஒர்க் பண்ணக்கூடாதுங்கிற மைண்ட் செட் உன்கிட்ட இருக்கு. இப்ப கூட நீ அதை புரிஞ்சோ திருந்தியோ வரல. வேற எங்கேயும் வேலை கிடைச்சிருக்காது, அதனால இங்க வந்து நிக்கிற. விமன் கிட்ட வேலை பார்க்க மாட்டேன்னு சொன்னியே, அந்த விமன் இல்லனா நீ இந்த உலகத்துக்கே வந்திருக்க முடியாது. நீ என்ன வானத்துல இருந்தா குதிச்ச? உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு ரோஹிணி மாதிரி ஒரு நல்ல வைஃப் கிடைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விமனை ரெஸ்பெக்ட் பண்ண கத்துக்கோ, அப்பதான் உன் வைஃப் கூட உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க.
இல்லை மேம், நான் முன்ன மாதிரி இப்போ இல்லை மேம், நான் மாறிட்டேன்.
ஆனா இப்பவும் நான் மாறல. ரோஹிணியோட ஹஸ்பண்ட்னால உனக்கு வேலை கொடுப்பேன்னு நம்பி வந்தியா? இப்ப மட்டும் ஒரு பொண்ணோட தயவு உனக்கு வேணுமா? அப்ப சொன்ன பதில் தான் இப்பவும். இங்க உனக்கு வேலை இல்ல.
இல்லை மேம், இந்த ஒரு தடவை சான்ஸ் கொடுங்க மேம்.
என்னை பத்தி டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசிட்டு போன ஒரு ஆளை நான் திரும்பவும் வேலைக்கு சேர்த்துக்கிட்டா மத்த ஸ்டாஃப் என்னை எப்படி மதிப்பாங்க? நான் மட்டும் இல்ல, எந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிற விமனும் உனக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. உன்ன மாதிரி மைண்ட் செட் இருக்கிற ஆம்பளைங்க நடத்துற கம்பெனி இருக்கும், அங்க போய் ஜாயின் பண்ணிக்க.
Ma'am please.
You may go now.